இது ரொம்ப கஷ்டம் இது.
ஆமா.
ஓடணுமா?
வெரி டஃப்யா.
டீச்சர்ஸ் டெமோ கொடுங்க.
யாருக்கு வரல?
கலை மேம் டெமோ கொடுங்க. எவ்வளோ
சார், நம்மளாம்
பெரியவங்க தானே.
சரி, ஓகேங்க சார். உங்களோட ஃபாதர்ஸ் ரெக்வஸ்ட்டுக்கு இணங்க நம்ம வந்து 2 ரவுண்ட்ஸாக வச்சுக்கலாம், சரிங்களா? போயிட்டு இங்க வந்தா 1, திரும்ப போயிட்டு இங்க வந்தா 2, சரிங்களா? அதை யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வரீங்களோ அவங்க வின்னர். யாரையும் இடிச்சுக்காம விளையாடுங்க.
ஐயோ.
வாங்க சார், நீங்க வாங்க சார், வாங்க சார், ப்ளீஸ் சார். வேற யாருமா?
Kiran and Athisaya.
நீ என்ன ஃபோன் பண்ணு? ஏய் ஏய் ஏய், தள்ளி விட்டுருவாங்க.
நீ அவனை தள்ளி விட்டுருக்கணும். பாருங்க மக்களே, பிரியா பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தது. பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு. நான் 2 டைம் வின் பண்ணிட்டேன்.
Okay, ready, start.
Priya என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
1 2 3 go.
அதே டாடி
சரி, வீடியோ நாங்க வாங்கி தரோம். ஓகே.
என்னதான்
Action parent, Sai Mithran mother,
பலூனா
பேர் எழுதிருக்கிறாங்க பாரு ஷூல. வேணாம் வேணாம், விட்டுரு விட்டுரு.
Sai Venkat parent, Sai Venkat.
ஏய் பாத்துடா.
ஓ, ஒரே மினிட் தான். என் மருவன் அதுல பாத்துக்கோ.
Next pair Jithin parent, Samriddhi parent, Rakshan parent,
அவ்வளோதான்.
எங்க பாரு. ஆமாம் ஆமாம், இங்கே இங்கே எல்லாம் பயப்படுவாங்க. மொத்தம் பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே வாடா. மொத்தம் 3 கேம் வின் பண்ணோம். நான், பிரியா, இல்லை இல்லை நேரம் இப்படிலாம் பண்ணால் எடுக்க மாட்டேன். மொத்தம் நாங்கள் வந்து பிரியா பாப்பா ஒரு கேமு, நான் மட்டும் தனியாக ஒரு கேமு, திரும்பியும் நானும் பிரியா ஒரு கேம்.
நானும் நீங்களும் ஒரு கேம்.
ஆனால் கொடுத்தது ஒரே கிஃப்ட்டு தான் கொடுத்தாங்க, ஏமாற்றிட்டாங்க. ஸோ கேட்டால் கிஃப்ட்டு காலி வச்சுனாங்க. இதை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க கண்டிப்பாக. வந்து நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து கலந்துக்கவே மாட்டோம். ஏன்னா நீங்கள் எங்களுக்கு கிஃப்ட்டு தரல. It's wrong. போய் பார்த்து பார்த்து எடு எடு. ஸோ இதை பதிவு செஞ்சே ஆகணும். அப்புறம் ஏன் கூப்பிட்டீங்க? கிஃப்ட்டு காலினா ஏன் எங்களை கூப்பிட்டீங்க? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே காம்படிஷன் வச்சிருக்கணும். ஸோ நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். Madam, principal madam Kalpana madam தானே? கல்பனா சர்டிஃபிகேட்டில் இருக்கு பாரு.
ஆமாம்.
பிரின்சிபல் மேடம் கல்பனா மேடம், இது உங்களுக்கானது தான். அப்புறம் கலை மேடம், இன்னொரு மேடம் பேர் என்ன? ஆ, தெரியாது மேடம். உங்க எல்லாருக்கும் தான். இனிமேல் கிஃப்ட் குவான்டிட்டி வச்சு தான் நீங்கள் காம்படிஷன் நடத்தணும். ஓகே. கலை மேமெல்லாம் திங்கக்கிழமை பார்க்கலாம் வா. ஓகே மக்களே, அவ்வளோதான், முடிந்து விட்டது ஃபங்க்ஷன். கிளம்பி விட்டோம் வீட்டுக்கு. சரி வாங்க வாங்க போகலாம் வாங்க, முடிஞ்சு வாங்க போகலாமா? டேய் வாடா. சரி ஸ்கூல் போகிற எப்படியே நீ? சரி ஸ்கூல் போ, நான் கிளம்புறோம். கை கை அழுக்கு அழுக்கு, இங்கே வா. ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுடா, வாடா வாடா.
அதிமா டைம் ஆயிடுச்சு, டாடி கிளம்பணும் வா. உனக்கும் பசிக்குது சொன்னல, ஐடி கார்டு.
நீங்கள் நாங்கள் கப்புள்ஸாக விளையாண்ட வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம், ஆனால் அதுக்கான அவார்டு எங்களுக்கு கிடைக்கல.
Okay
okay, bye bye.